பேச மட்டும்தான் தெரியும். மற்ற எந்த வேலைக்கும் அவங்க அதை யூஸ் பண்ணுறதில்ல. அப்படி இருக்கும்போது அவங்கக்கிட்டெல்லாம் செல் நம்பர் வாங்கி என்ன சார் பண்ண போகிறீங்க அப்படின்னு கேட்டார். எனக்கு கொஞ்சம் கருக்குன்னு இருந்துச்சு. இவர் கேட்குற கேள்வி நியாயம்தான், ஆனாலும் என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. ஆமாம் சார், நீங்கள் கேட்குறது நியாயமானது சார், நியாயமானது தான் சார். இருந்தாலும் அரசாங்கம் சொல்கிறாங்களே சார், என்ன சார் பண்ணுறது அப்படின்னு. சார் அரசாங்கம் சொல்கிறதெல்லாம் சரின்னு சொல்ல முடியுமா சார்னாரு. என்ன நம்மளை வம்புல மாட்டி விட்டுருவாரு மாதிரி இருக்கு அப்படின்ட்டு. தெரியல சார் அப்படின்னு. அதுக்கு அவர் சொன்னார், சார் நூற்றுக்கணக்கான பேர், அங்கே கோடிக்கணக்கான பேர் செல் நம்பர் வச்சுருக்குறாங்க, செல்லு வச்சுருக்காங்க. ஏன்னா அவங்க எல்லாம் பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்காங்க. பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுருக்கிறதுனால கம்பல்சரியாக செல்லு வேணுன்றதுனால இந்த கோடிக்கணக்கான பேரை செலவு பண்ணி செல்லு வாங்குறாங்க. அவங்களுக்கு